ஒரு புதுவிதமான ஒரு தோற்றப்பாட்டை germany எடுக்கும், மீண்டும் ஒரு விஸ்வரூபத்தை எடுக்க போகுது, germany தான் யார்ன்றதை காட்ட போகுது. டொனால்ட் ட்ரம்ப் கொஞ்சம் எதிர்பார்க்காத மாதிரி சரியான ஒரு பதிலடியாக கொடுத்துருக்கு. germany மட்டுமில்ல, கனடா, போர்ச்சுகல் சேர்ந்து Elonmusk இப்ப பயங்கரமா கெதி கலங்கி போயிருக்கிறாரு. அவருடைய சாம்ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமா விழுதன்றே சொல்லலாம். பேசாம ஒரு ஒரு பிசினஸ் மேனாகவே இருந்திருக்கலாம். டொனால்ட் ட்ரம்பும் எலான் மஸ்கும் என்னடா நாங்க ரெண்டு பேரும் ஒரு பிளானை போட்டா அது ஏதோ நடக்குது, அது எங்களுக்கே திரும்பி அடிக்கிற மாதிரி கிடக்குன்னு சொல்லி ரெண்டு பேருமே பயங்கர ஒரு குழப்பத்திலையும் கெதி கலக்கத்திலையும் இருக்கிற மாதிரி தெரியுது. U S A, United State of America. America என்றாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒரு வல்லரசு. பாதுகாப்பு சரி, பொருளாதாரம் சரி, நவீன கருவிகள், போர் தளபாடங்கள், தொழில்நுட்பம் எல்லாத்துலேயுமே முன்னுக்கு இருக்கிற நாடுன்றே சொல்லலாம், ஒரு வல்லரசு என்று சொல்லலாம். அமெரிக்காவை ஆண்ட இதுவரைக்கும் ஆண்ட ஜனாதிபதிகள் ஒரே மாதிரியான வெளிநாட்டு கொள்கைகளை தான் கொண்டு வந்தினோம். ஆனா இப்ப வந்திருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் வித்தியாசமான, விசித்திரமான, வியக்கத்தக்க சில கொள்கைகளை வச்சிருக்கிறார் சொல்லலாம். அவருடைய நடவடிக்கைகளும் பேச்சுக்களையும் பார்க்கும்போது ஒரு பாசிச கொள்கையில அவர் நகர்ந்து வாரதை பார்க்கக்கூடியதா இருக்கு. தான் தான் இந்த உலகத்துல ஒரு சூப்பர் பவர், தாங்க சொல்றதை தான் கேட்கணும், தாங்கள் கொடுக்கறதை தான் வாங்கணும், வச்சிருக்கணும் என்கின்ற மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இப்ப போய்கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்குது. இதன் காரணமாக மிச்ச நாடுகள், ஐரோப்பா நாடுகள், கனடா, ஆஸ்திரேலியா எல்லாருமே சேர்ந்து அவரை எப்படி எதிர்கொள்றது, அவரை எப்படி சமாளிக்கிறது என்கின்ற அடிப்படையில கூட்டாக சேர்ந்து செயற்படினோம். இவ்வளவு நாளும் அமெரிக்கா வந்து தான் சொல்றதுதான் கேட்கணும்னு சொல்லி வேறு நாடுகளுக்கு சொல்லி கொண்டிருந்தது. குறிப்பாக இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, ஆசிய நாடுகள் என்றே சொல்லலாம், அல்ல ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு சொல்லி கொண்டிருந்தது. இப்ப வந்து அவர் கனடா உட்பட ஐரோப்பிய நாடுகளையும் பிடிச்சி சுரண்டி விட்டுட்டாரு. இப்ப அதுதான் இப்ப பெரிய பிரச்சனையே. அவர்களையும் தான் சொல்றது தான் கேட்கணும்ன்ற மாதிரியான நடவடிக்கையில இறங்கிட்டாரு. இதன் ஒரு அங்கமா germany germany டொனால்ட் ட்ரம்புக்கு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்குது. germany மட்டுமல்ல, கனடா, போர்ச்சுகல் சேர்ந்து சரியான டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு தலை சுத்துற மாதிரி ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கணும். அண்மை கால germany யினுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது ஒரு புதுவிதமான ஒரு தோற்றப்பாட்டை germany எடுக்கும், மீண்டும் ஒரு விஸ்வரூபத்தை எடுக்க போகுது, germany தான் யார்ன்றதை காட்ட போகுது என்ற மாதிரியான ஒரு தோற்றப்பாடும் தெரியுது. இந்த விடயத்தை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த londontamilmagan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி விடுங்க. இந்த காணொலி தொடர்புல உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மேற்கொண்டு காணொலிக்குள்ள போகலாம். germany தரமான சம்பவம் ஒன்றை செஞ்சிருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் கொஞ்சம் எதிர்பார்க்காத மாதிரி சரியான ஒரு பதிலடியாக கொடுத்திருக்கு. germany மட்டுமில்ல, கனடா, போர்ச்சுகல் சேர்த்து டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு தலை சுத்துற மாதிரியான சரியான பதிலடியை கொடுத்திருக்கு. என்னன்னு சொன்னா F thirty five fighter jet, அதுதான் உலகத்திலேயே மிக லேட்டஸ்டான நவீன போர் விமானம். இது அமெரிக்காவிட்ட தான் இருக்கு. இந்த விமானங்களுக்கான கட்டளைகள் ஓர்டரை கேன்சல் பண்ணிட்டுது இந்த மூன்று நாடுகளும். germany வந்து எட்டு தசம் மூன்று பில்லியன் யூரோக்கள் பெறுமதியான தன்னுடைய ஓர்டரை வந்து கேன்சல் பண்றதுக்கு முடிவெடுத்தது. அதே போல கனடா தன்னுடைய ஓர்டரான பத்தொன்பது பில்லியன் டாலர்களுக்கான ஓர்டரையும் கேன்சல் பண்றதா முடிவெடுத்துட்டு. அதே போல போர்ச்சுகலும் தான் ஓர்டர் பண்ண இருந்த இருபத்தெட்டு பிளைட்டுகளை இருபத்தெட்டு ஃபைட்டர் பிளைட்டுகளை ஓர்டர் பண்றதுக்கான கேன்சல் பண்றதுக்கான முடிவையும் எடுத்தது. இது டொனால்ட் ட்ரம்ப் கொஞ்சம் எதிர்பார்க்கல, பெரிய ஒரு அடியா போச்சுது. germany என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இனியும் அமெரிக்காவை நம்ப முடியாது. ஏன்னு சொன்னா அந்த பிளைட்டை நாங்கள் இங்கே வேண்டி வச்சிருந்தா அமெரிக்காவிலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் அதனுடைய சுவிட்சை ஆஃப் பண்ணிடுவாரு, இங்கே நாங்கள் அதை இயக்க முடியாது. அதை வாங்கினா மட்டும் இல்லை, அதை மெயின்டைன் பண்றது, அதுக்கான பார்ட்ஸுகளை வாங்குறது, அதை மாத்துறது, அதுக்கான சாஃப்ட்வேர் ஆக்சஸ் பண்றது எல்லாத்தையுமே நாங்கள் அமெரிக்காவை தான் தங்கி இருக்கணும், அமெரிக்காவில் தான் தங்கி இருக்கணும். இனியும் நாங்கள் அமெரிக்காவை தங்கி இருக்காமல் எங்களுடைய பாதுகாப்புல நாங்களே எங்களுடைய பாதுகாப்பை நாங்களே உறுதிப்படுத்தணும். அதனால எங்களுக்கு இந்த ஃப்ளைட், இந்த விமானம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி germany சொல்லிட்டுது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில அவர் கொஞ்சமுமே எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏன்னு சொன்னா இந்த ஃப்ளைட் தான் லேட்டஸ்டான ஃப்ளைட், இந்த ஃப்ளைட்டை எல்லா நாடுகளும் தங்களுடைய பாதுகாப்புக்காக கட்டாயம் வாங்கும். அப்ப தான் சொல்றதை அவர்கள் கேட்பார்கள். தன்னை எதிர்த்து வந்து எந்த நாடுகளும் இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்காதுன்றது அவர் கொஞ்சமுமே எதிர்பார்க்கல. ஆனா தொடர்ச்சியா இந்த நாடுகள் எல்லாமே இப்ப இப்படி தங்களுடைய ஓர்டரை கேன்சல் பண்ணும்போது இது பெரிய அளவுல அமெரிக்காவுடைய பொருளாதாரத்துல பெரிய ஒரு அடியை கொண்டு வந்திருக்கு. இது மட்டும் இல்ல, germany அடுத்த பெரிய மூவ் ஒன்று செஞ்சிருக்குது. என்னன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உக்ரைனுக்கு கொடுக்கின்ற உதவிகள், இது ஏற்கனவே அது அக்ரி பண்ண மாதிரி நாலு பில்லியன் யூரோக்களை கொடுக்கறதா அக்ரி பண்ணிருக்கு. அதுல இப்ப எக்ஸ்ட்ராவா ஒரு மூன்று பில்லியனை சேர்த்து கொடுக்க போகுது. உக்ரைனுக்கான உதவியை அமெரிக்கா இப்ப நிறுத்தி வச்சிருக்கு. இப்ப அடுத்த பெரிய ஒரு நாடு உக்ரைனுக்கு உதவி செய்யற நாடுன்னு சொன்னா அடுத்த கட்டத்துல வாரது germany தான். அது ஏற்கனவே கொடுக்கறத விட இப்ப மூன்று பில்லியன் கூடுதலா மூன்று பில்லியனை கூடுதலா கொடுக்க போகுது. இது வந்து அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கையா தான் பார்க்கக்கூடிய இருக்கு. அதே நேரத்துல ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையாகவும் பார்க்கக்கூடிய இருக்கு. இது எங்க வந்து கனெக்ட் பண்ணுதுன்னு சொன்னா வேர்ல்டு வார் டூவோட கனெக்ட் பண்ணுது. germany இந்த ரெண்டு நாடுகளோட இந்த ரெண்டு நாடுகளோடையும் தான் germany வேர்ல்டு வார்ல சண்டையிட்டது. இந்த ஜெர்மனியினுடைய இந்த நடவடிக்கை அமெரிக்காவை பொறுத்தவரையில பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்குது. அதே போல ரஷ்யாவுக்கும் அதே மாதிரி தான். இதை விட germany இன்னும் ஒரு மூவ் எடுத்திருக்கு. என்னன்னு சொன்னா அஞ்சூறு பில்லியன் யூரோக்களை தன்னுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும், அதாவது தொழில்நுட்பத்துக்காக ஒதுக்கி இருக்குது. பெரிய ஒரு அமௌண்டாக இது பார்க்கப்படுது. தன்னுடைய உட்கட்டமைப்புகளும் நவீன நவீன கருவிகளை உருவாக்குறதுக்காகவும் தொழில்நுட்பத்தை மேலும் வளர்க்கறதுக்காகவும் இந்த அஞ்சூறு பில்லியன் யூரோக்களை ஒதுக்கியிருக்கு. அது மட்டுமல்ல, வருகின்ற பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ரெண்டு தசம் ரெண்டு தொடக்கம் மூன்று தசம் ரெண்டு பில்லியன் இல்லை ட்ரில்லியன் யூரோக்குள்ள ஒதுக்கி இருக்குது. ட்ரில்லியன் போது ஆயிரம் பில்லியன்ஸ் தான் ட்ரில்லியன். அவ்வளோ பெரிய தொகையை germany ஒதுக்கி இருக்கிறது உண்மையிலேயே இது ஒரு வித்தியாசமா பார்க்கப்படுது. என்னன்னு சொன்னா, இதுவரை காலமும் germany பாதுகாப்பு செலவுக்காக இவ்வளவு அமௌண்ட்டை ஒதுக்கவில்லை. ஏன்னு சொன்னா, germany தனக்கு இனிமேல் போர் வேண்டாம் என்று அமைதியாக இருக்கின்ற நாடு. இந்த உலகப் போர் ஒன்று ரெண்டு இது தோன்றதுக்கான காரணமே germany தான். ஜெர்மனியால தான் இந்த உலகத்துல இவ்வளவு அழிவு வந்தது, இவ்வளவு பேர் செத்தது என்று சொல்லி இந்த அடோல்ஃப் ஹிட்லரால ஜெர்மனியர்களுக்கு உண்மையிலேயே ஒரு அவமானம். அவர்கள் இந்த இந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வர்றதுக்கு எவ்வளவு காலம் அவர்களுக்கு சென்றது. அதனால இந்த ஐக்கிய நாடுகள் சபையில போர் தொடர்பிலான முழு ஒப்பந்தங்களையும் போட்டு அவர்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் இப்ப ஜெர்மனியர்கள். இப்படி germany இந்த பெரிய தொகையை, இவ்வளவு தொகையை பாதுகாப்புக்காக ஒதுக்கி இருக்கிறது எப்படி பார்க்கப்படுதுன்னா, மீண்டும் germany தன்னுடைய பலத்தை காட்ட முயல்கிறது என்ற மாதிரி தெரியுது. ஏன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் அமெரிக்காவை நம்பி தொழில்நுட்பத்துல சரி என்னத்துல சரி அமெரிக்காவை நம்பி இருந்த germany இனிமேல் அமெரிக்கா வேணான்னு சொல்லி இந்த விமானங்களை வந்து கேன்சல் பண்ணியிருக்கு. அப்ப germany தன்னை பாதுகாக்கிறதுக்கான ஏதோ ஒரு பெரிய ஒரு திட்டத்தை போட போகுது அல்லது போட்டிருக்கு என்ற அடிப்படையில பார்க்கப்படுது. இதை விட germany மக்கள் இன்னும் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிட்டோம். என்னன்னு சொன்னா, இனிமேல் எங்களுக்கு டெஸ்லா கார் வேணாம், நாங்க டெஸ்லா காரை இனிமேல் வாங்க மாட்டோம், அமெரிக்கன் காரை எங்களுக்கு வேணாம், உங்களோட கார் என்ன கார், எங்களோட நாட்டிலேயே நல்ல தரமான எலக்ட்ரிக் கார்லாம் இருக்குது, நாங்கள் அதையே வாங்கிக் கொள்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா உலகத்தரம் வாய்ந்த கார்கள் பிஎம்டபிள்யூ, மெர்சிடிஸ், அவுடி எல்லாமே ஜெர்மன் கார்கள் தான். அதுகளே நாங்கள் வாங்குறோம், இனி எங்களுக்கு டெஸ்லா கார் வேணான்றதை சொல்லிட்டோம். இந்த டெஸ்லா காரனுடைய ஓனர் Elon Musk. இதனால அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துல பெரிய ஒரு அடி விழுந்திருக்குது. ஏன்னு சொன்னா டெஸ்லா கார் கம்பெனியோட ஓனர் வந்து Elon Musk. Elon Musk யாரு? டொனால்ட் ட்ரம்பினுடைய வலதுகை அல்லது அவருடைய மூளை என்றே சொல்லலாம். எலெக்ஷன் காலத்திலிருந்து, தேர்தல் காலத்திலிருந்து டொனால்ட் ட்ரம்போட கூடவே இருந்து பயணிப்பவர் Elon Musk. இப்ப அவருக்கு ஒரு அவருடைய நிர்வாகத்திலே பெரிய ஒரு பதவி கொடுத்திருக்குது. இந்த அரச செலவுகளை கட்டுப்படுத்தி, அதாவது சொல்ல போனா அரச உத்தியோகத்தர் அரசாங்கத்தில் இருக்கிற வேலைகளை குறைக்கிறது, ஆட்களை வெளியேற்றுறதான் அந்த வேலை. இந்த வேலைக்காக அவரை போட்டிருக்கு. இப்ப அவர் வந்ததுல இருந்து அமெரிக்கங்களுக்கு அது பிடிக்கல. என்னன்னு சொன்னா தங்களுடைய வேலை வாய்ப்புகள்லாம் பறிபடுது. இவங்க ரெண்டு பேருடைய டொனால்ட் ட்ரம்புடையதும் எலான் மாஸ்கினுடைய போக்குகள் சரியில்லை. இது பாசிச கொள்கையோட போகுது, நாஜிகளுடைய கொள்கைகளோட போகுது, முதலாளித்துவ கொள்கை மாதிரி இருக்குது. அதனால அமெரிக்கர்களுக்கு அது பிடிக்காமல் இப்போ கொந்தளிச்சு அமெரிக்காவில் எலான் மாஸ்குக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் எதிராகவும் போராட்டங்கள் வெடிக்க தொடங்கிடுச்சு. அது மட்டும் இல்லை, எலான் மாஸ்கினுடைய டெஸ்லா கம்பெனிகள் எரிக்கப்படுது, காருகள் எரிக்கப்படுது, கம்பெனிகள் சூறையாடப்படுது.
எலக்ட்ரிக் சார்ஜ் பண்ற ஸ்டேஷன், சார்ஜிங் ஸ்டேஷனே கொளுத்தி எரிக்கப்படுது. அப்படி Elon Musk Tesla கம்பெனிக்கான போராட்டங்கள் வெடிக்கு. டெஸ்லா கார்களை வாங்கினவர்கள் எல்லாம் தன்னுடைய காருக்கு பின்னால் ஒரு போர்ட் எழுதி போட்டிருக்கிறாங்க. இந்த கார் எலெக்ஷனுக்கு முதல் வாங்கப்பட்டது, எங்களுக்கு தெரியாது, இவர்கள் இப்படி ஒரு கிரேசியான ஆட்களா விரும்பினோம்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி போர்டு எழுதிருக்காங்க. டெஸ்லா கம்பெனியினுடைய சைபர் ட்ரக் கார்களே டேமேஜ் பண்ணப்படுது, அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்க. ஒரு கார்ல எழுதப்பட்டிருக்கு this car help to Nazis என்று அப்படி எழுதி போட்டு போ போயிருக்கணும். அப்படி எலான் மஸ்க்கு எதிரான நிறைய போராட்டங்களும் அவருக்கு தொடர்ச்சியான நட்டங்களும் வந்து கொண்டிருக்குது. டெஸ்லானுடைய விற்பனையும் விழுந்துடுது. இப்போ germany யில மக்கள் இப்படி முடிவெடுத்தா எழுபது சதவீதம் விழுந்துடுச்சு. யூரோப் ஃபுல்லா டெஸ்லாவுடைய விற்பனை முடிஞ்சுது, கனடாவில் முடிஞ்சுது, சைனாவில் பார்த்தா டெஸ்லாவுடைய ரெண்டாவது மார்க்கெட்டு ஃபர்ஸ்ட் யூஎஸ்ஏ, ரெண்டாவது மார்க்கெட் சைனா. அங்கேயுமே பயங்கரமாக அடி வாங்கி டெஸ்லாவுடைய விற்பனை பயங்கரமாக படுத்துட்டுது. இதன் காரணமாக இந்த மாதத்துல மட்டுமே டெஸ்லா கம்பெனியினுடைய ஷேர்ஸில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று சதவீதம் அளவில் பங்களோட விலை பயங்கரமாக விழுந்துட்டுது. இதனால Elon Musk இப்போ பயங்கரமா கெதி கலங்கி போயிருக்கிறாரு. அவருடைய சாம்ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமா விழுதன்றே சொல்லலாம். பேசாம அவர் ஒரு பிஸ்னஸ் மேனாகவே இருந்திருக்கலாம். எத்தனை கம்பெனி இருக்குது, டெஸ்லா இருக்குது, ஸ்பேஸ் எக்ஸ் இருக்குது, எக்ஸ் தளம் இருக்கு, ட்விட்டர் பழைய ட்விட்டர் இருக்குது, பேபல் இருக்கு, நிறைய கம்பெனிகளை வச்சிருக்கிறார். ஒரு பில்லியனரா வாழ்ந்தவர் அப்படியே வாழ்ந்திருக்கலாம். தேவையில்லாம இந்த அரசியலுக்கு வந்து இப்போ அவருடைய சாம்ராஜ்யத்துக்கே ஒரு கேள்விக்குறியா போச்சு. இப்ப இதனால டொனால்ட் ட்ரம்பும் எலான் மஸ்கும் என்னடா நாங்க ரெண்டு பேரும் ஒரு பிளானை போட்டா அது ஏதோ நடக்குது, அது எங்களுக்கே திரும்பி அடிக்கிற மாதிரி கிடக்குன்னு சொல்லி ரெண்டு பேருமே பயங்கர ஒரு குழப்பத்திலையும் கெதி கலக்கத்திலையும் இருக்கிற மாதிரி தெரியுது. இப்படி டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கையால வேறு நாடுகள் அமெரிக்காவுடைய ப்ராடக்டை தவிர்க்க தொடங்கிட்டீங்கன்னா, germany கூட அமெரிக்காவுடைய விமானம் தேவையில்லை, தொழில்நுட்பம் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை என்று சொல்லி அமெரிக்கா உட்பட மற்ற நாடுகளும் சொன்னதுக்கு பின்னால அமெரிக்காவோட ஈக்குவலா அவர்களுக்கு சமனா தங்களுடைய பொருளாதாரத்தையும் வளர்க்க வேணும், பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தணும், தொழில்நுட்பத்தையும் வளர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் germany யை பொறுத்தவரையில இந்த அளவுக்கு பாதுகாப்புக்காக ட்ரில்லியன் கணக்குல பணத்தை ஒதுக்கினதில்லை. ஆனா இப்ப ஒதுக்கி இருக்குன்னு சொன்னா germany தன்னைத்தானே ஏற்கனவே சொல்லிடுச்சு, தன்னைத்தானே நான் பாதுகாத்துக் கொள்றேன், இனிமேல் உங்களுடைய இதுகள் தேவையில்லை, உங்களுடைய ஒத்துழைப்புகளும் உங்களுடைய பொருட்களும் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி சொல்லிடுச்சு. அதனால germany தன்னை தானே இப்ப பாதுகாக்க போகுது. அதுக்காக அமெரிக்காவுக்கு ஈக்குவலா அல்ல ரஷ்யாவுக்கு ஈக்குவலா தன்னுடைய பலத்தை உருவாக்க போகுது. இதுக்காகத்தான் இவ்வளவு பணத்தை ஒதுக்கி இருக்கிறதா சொல்லப்படுது. முக்கியமா ஐரோப்பா கண்டத்துல germany மீண்டும் ஒரு விஸ்வரூபத்தை எடுத்து ஒரு பலமான நாடாக வருவதற்கான முயற்சியில ஈடுபடுற மாதிரி இது தோணுது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில அவர் நினைச்சது ஏதோ, ஆனா இப்ப அமெரிக்காவுடைய பொருளாதாரத்துக்கே பெரிய ஒரு அடி விழ தொடங்கியிருக்கு. இது தொடர்பில் அவர் பின்வாங்குவாரா இல்லையான்றது தெரியாது. என்னன்னு சொன்னா அமெரிக்காவை பொறுத்தவரையில கௌரவ பிரச்சனை, இந்த வரி கொள்கையில மாற்றத்தை கொண்டு வருவாராண்டா இல்லை என்று சொல்லலாம். என்னன்னு சொன்னா அது அவருக்கு மரியாதை இல்லை, அவருக்கு கௌரவ பிரச்சனையா இருக்கும், அமெரிக்காவுக்கும் கௌரவ பிரச்சனையா இருக்கும். இது எந்த அளவுல போய் முடிய போகுதுன்றதை நாங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ஒரு விடயத்தை தான் இந்த காணொலியில சொல்ல வந்தேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.